வணக்கம், RED NEWS விரைவுச் செய்தி. முப்பத்தொன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோஜாக் சார்பாக சென்னை DPI வளாக முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொள்ள செல்லும் வழியில் அதிகாலையில் ஆசிரியர்களை கைது செய்த போலிசார். ஜூலை முப்பது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் கொள்ளிடம் ஒன்றியத்தில் இருந்து முப்பத்தொன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோஜாக் சார்பாக சென்னை DPI வளாக முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொள்ள செல்லும் வழியில் ஆசிரியர்களை அதிகாலை ஐந்து மணி அளவில் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். ஆசிரியர்களை சீர்காழி ராஜேஸ்வரி திருமண மண்டபத்திலும், கொள்ளிடத்தில் என் மஹால் திருமண மண்டபத்திலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இப்போராட்டத்தில் டிட்டோஜாக் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இரா. செல்வம், தமிழக ஆசிரியர் கூட்டணியின் மாவட்ட செயலாளர் தங்கசேகர், தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாவட்ட செயலாளர் திருமுருகன், மாவட்டத் தலைவர் கோவிந்தராஜன், ஒன்றிய தலைவர் வேல்முருகன், ஒன்றிய செயலாளர் ஜெயபாரதி, தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாநில துணைத்தலைவர் கார்த்திகேயன், ஒன்றிய துணைத் தலைவர் ராஜராஜன், பொருளாளர் சுந்தரமூர்த்தி, முன்னாள் மாவட்ட மகளிரணி செயலாளர் ராணி, ஒன்றிய மகளிரணி செயலாளர் சுமதி, டிட்டோஜாக் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர்கள் சங்கர், நல்லமணி, தமிழக ஆசிரியர் கூட்டணியின் வட்டாரச் செயலாளர் இரா. பாலகிருஷ்ணன், வட்டாரப் பொருளாளர் ரஞ்சித்குமார், சி. சேகரன், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் ஒன்றிய செயலாளர் கஸ்தூரி, ஒன்றிய தலைவர் மதிவாணன், ஒன்றிய பொருளாளர் வாசு, ஒன்றிய பொருளாளர் ராமன், நந்தகுமார், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் பாலகிருஷ்ணன், ரமேஷ், தலைமையாசிரியர்கள் பாரத், ஜெயலட்சுமி, ராஜலட்சுமி, நிர்மலா, ஜெயசித்ரா தேவி, ஆசிரியர்கள் இந்திரா காந்தி, ஜெ. ரவி, தா. சேகர், முருகவேல், சக்திதேவி, பிரியதர்ஷினி, கரிகால் சோழன், சத்யா, திருமாறன், உஷாராணி, ஆரோக்கியராணி, அமுதா, லட்சுமி பிரியா, ஜோதிலிங்கம், முத்தமிழ் செல்வி ஆகிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். கொள்ளிடம் மற்றும் சீர்காழியில் அதிகாலை நான்கு மணிக்கு கைது செய்து அடைக்கப்பட்ட ஆசிரியர்களை மதியம் காலை பதினொன்று முப்பது மணி மணியளவில் விடுவிக்கப்பட்டார்கள். நன்றி. மயிலாடுதுறை செய்தியாளர் க. ராஜீவ்காந்தி.
நியாயம்தானா, நியாயம்தானா? நன்றி அறிவிப்பு மாநாட்டில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்.